Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன கார் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் விருப்பப்பட்டு கேட்டுட்டு இருந்த வண்டி தான். Hyundai கம்பெனியில் ஒரு தரமான ஒரு கார் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். என்ன கார் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னுமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே ஃபர்ஸ்ட் அண்ட் இன்ஸ்டன்டாக உங்க மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம 100K அடிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணி விட்ருங்க. அப்போதான் அடுத்த வீடியோ கிரியேட் பண்ணுறது ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். அப்படியே லைவாக பாருங்க என்ன கார் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு. Hyundaiல இருந்து i20 2013 model, சரிங்களா? 2013 மாடல், தேர்டு ஓனர் கண்டிஷன்ல பார்த்தீங்கன்னா இருக்கு. காரோட பாடி, அவுட்டர் பாடி லுக்கு, 4 டயரோட கண்டிஷனை லைவா நீங்க பார்த்துட்டு வாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்திருக்கு. ஸோ அதனால தான் நான் வாட்டர் சர்வீஸ், இன்டீரியர் கிளீன் எதுவுமே பண்ணாமல் இருக்கு. ஸோ வந்தோடனே நம்ம வீடியோ போகிறனால உடனே சொன்ன மாதிரி i20 2013 model, third owner கண்டிஷன்ல பார்த்தீங்கன்னா இருக்கு. முக்கியமான விஷயம், i20ல டீசல் கிடைக்கிறது ரொம்பவே ரேருங்க. நம்ம கிட்ட டீசல் இருக்கு. ஸோ இந்த வண்டி எங்க அவைலபிளா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல மகிழ் கார்ஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த கார் அவைலபிளா இருக்கு. ஸோ இதோட இன்டீரியர்ஸ், எக்ஸ்டீரியர்ஸ் எல்லாத்தையுமே பார்ப்போம். இன்டீரியர் பார்ப்போம், முதல்ல வந்துருங்க. காரோட இன்டீரியருக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்துருக்கோம். ஸோ ஒரு சீட் கவர்ஸோட கண்டிஷன் எல்லாமே பாருங்க. எந்த இடத்துலயும் ஒரு கிளியல் இது மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ i20 ஓட்டுனவங்களை பற்றி தெரியும், ஸ்டேரிங் ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குங்க இந்த வண்டியில். எனக்கு ரொம்பவே பிடிச்சது அதுதான். ஸ்டேரிங் வண்டி ஆஃப்ல இருக்கு, இருந்தாலும் எப்படி ஸ்டேரிங் திரும்புதுன்னு பாருங்களேன். ரொம்பவே ஒரு ஸ்மூத்தான கண்டிஷன்ல பார்த்தீங்கன்னா இந்த வண்டி இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டை பாருங்க. டேஷ்போர்டில் எந்த ஒரு ஸ்கிராட்சு, உடப்பு இது மாதிரி எதுவுமே பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி, சரிங்களா, வித்து பவர் ஸ்டேரிங், 4 விண்டோ உங்களுக்கு பவர் விண்டோ பார்த்தீங்கன்னா வந்துடும். அதுவும் இல்லாம கார்ல அவங்க கம்பெனில இருந்து கொடுத்த அதே ஆடியோ சிஸ்டம் தான் இருக்கு. இவங்க எதுவும் மாத்த கிடையாது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ கம்பெனில இருந்து வந்த ஆடியோ சிஸ்டம் மட்டும்தான் இருக்கு. ஸோ இந்த வண்டியில பாத்தீங்கன்னா மொத்தம் 6 ரிவர்ஸ் கீர், மொத்தம் வந்து இந்த வண்டியில 6 கீர் இருக்குங்க. எல்லா வண்டிலையும் மேக்ஸிமம் பார்த்த வண்டி 5 கீர் இருக்கும். ஸோ இந்த வண்டியில மொத்தம் பார்த்தீங்கன்னா 6 கீரு பிளஸ் 1 ரிவர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில இருக்குங்க. ஸோ இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எட்டியாஸ்லயும் சரி, ஸோ இந்த மாதிரி i20லயும் சரி, ரிவர்ஸ் கியர் வந்து போட்டோம்னா ஃபர்ஸ்ட் கியர் தான் விழுகும். எப்பவுமே ரிவர்ஸ் கியர் போறதுக்கு ஒரு ட்ரிக் இருக்கு. என்ன ட்ரிக் அப்படின்னா, இந்த கீழே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் இருக்கும். ஸோ இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு இப்படி தள்ளி போட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ரிவர்ஸ் கியரே விழுகும், சரிங்களா? எட்டியாஸ்லையும் சரி இந்த வண்டிலையும் சரி. ஸோ இதெல்லாம் இருக்கும். ஸோ இது சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காண்டி சொன்னேன். ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சவங்களுக்கு வந்து எனக்கு ஆல்ரெடி தெரியும்னு சொல்லி கமெண்ட் பண்ணாதீங்க, நான் தெரியாதவங்களுக்கு சொன்னேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்து கொடுத்த ஆடியோ சிஸ்டத்தோட ஆக்ஸ் இன்புட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா வண்டியோட பென்ட்ரைவ் இன்புட் ரெண்டுமே இங்கே இருக்கு. 12 வோல்ட் சார்ஜிங் அடாப்டர் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவைலபிளாக கொடுத்துட்றாங்க இந்த வண்டியில. ஸோ அடுத்ததான் இங்கே ஒரு சின்ன ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்கு. இங்கனக்குள்ள ஒன்று, இங்கே ரெண்டு ஹாப் கோல்டர் பார்த்தீங்கன்னா இருக்கு. இந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஸ்டோரேஜ் பிளேஸ் இருக்கு. ஸோ கீழே நூடுல்ஸ் மேட் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட் அடிச்சிருக்காங்க. ஃப்ளோர் மேட்லாம் எந்த இடத்துலையும் கிளியர்லாம் இல்லைங்க, டீசென்ட்டான ஃப்ளோர் மேட்டு. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நியூ இது நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. வண்டியோட லைவ் கிலோமீட்டரை பார்ப்போம் எவ்வளோ ஓடி இருக்கு அப்படின்னு. 1,01,100 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்கு, சரிங்களா? வண்டி பார்த்தீங்கன்னா டீசலு. அடுத்த வண்டியோட க்ளோ பாக்ஸை பார்ப்போம். நல்லா இருக்குங்க. ஸோ இதில் உங்களுக்கு ஆமாம் க்ளோ பாக்ஸு. சரி வாங்க காரோட ரியரில் போய் பார்ப்போம் எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு. காரோட ரியருக்கு போவோம். காரோட ரியரில் பார்த்தீங்கன்னா நான் உட்காந்துருக்கேன். சொல்றதுக்கு நல்லா இருக்குங்க. ஸோ சீட்டு சூப்பராக இருக்குங்க. எந்த அளவுக்கு ஒரு குஷன் இருக்குது அப்படின்னு நான் மெதுவாக தான் ப்ரெஸ் பண்ணுறேன், இருந்தாலும் குஷன் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெக் ரூமும் பார்த்தீங்கன்னா நல்லா டீசெண்டான லெக் ரூம், ஃப்ரீயாக உட்காந்து நீங்கள் பாட்டுக்கு போகலாம். அந்த மாதிரி ஒரு லெக் ரூம் தான் இருக்குது. ஸோ ரியர் சீட் அதே மாதிரி தான், எந்த இடத்துல கிளியர் இது மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு எல்லாமே காமிச்சிட்டேன். இப்போ வாங்க பின்னாடி போய் வண்டியோட டெக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். காரோட டெக்கை பாருங்க எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட்டிருக்காங்க. கீழே நான் இங்கே பாருங்க, jackie, wheel spanner, jackie lever எல்லாமே பார்த்தீங்கன்னா இருக்குது. கீழே ஸ்டெப்னி இல்லைங்க. சார் ஸ்டெப்னி என்னன்றதை மட்டும் அண்ணனுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. பட் அதை தவிர பார்த்தீங்கன்னா வீல் ஸ்பேனரு எல்லாமே பார்த்தீங்கன்னா இருக்குது. i20 Magna variant 2013 model, third owner கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இருக்குது இந்த வண்டி. பியூர் டீசல் வண்டிங்க, சரிங்களா? ஸோ இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வண்டியோட இன்ஜின் ரூம் தான். ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா காமிச்சிடுறேன். காரோட இன்ஜின் ரூம் பாருங்க, க்ளீன் பண்ணாம இருக்கு. கார் இப்போதான் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ இன்ஜின் ரூமு, வெளியே வாட்டர் சர்வீஸ், உள்ள இன்டீரியர் கிளீன் எதுவும் பண்ணல. கார் இப்போதான் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ அதனால தான் உங்களுக்கு தூசியா இருக்கு. அது ரோட்டு மேலே இங்க பாருங்க, பைபாஸ் மேல நிக்கிறனால தான் அதிகமா பார்த்தீங்கன்னா தூசியே. வண்டி எப்படி இருக்கு, வண்டியோட சவுண்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிடுறேன். வண்டியோட இன்ஜின் சவுண்டை பார்த்தீங்கன்னா லைவா கேளுங்க. மேம் இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா இன்டீரியர் எக்ஸ்டீரியர் 4 டயரோட கண்டிஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்க லைவா பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2013 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷன்ல பார்த்தீங்கன்னா இருக்கு. Hyundai i20 diesel variant. So petrol எல்லா இடத்துலையும் கிடைக்கும், டீசல் ஒரு சில இடத்துல தான் அது கிடைக்கும், டீசல் வேரியன்ட். ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற முக்கியமா எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா லைவ்ல இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3,10,000 கேட்குறாங்க.
ஃபிக்ஸ்டு கிடையாது, இதுவுமே நெகோஷியபிள் தான். உங்களோட ப்ரொஃபைலை வச்சு 2 to 2.5 அந்த பட்ஜெட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்க ப்ரொஃபைலை வச்சு பார்த்தீங்கன்னா லோனே இந்த வண்டிக்கு பண்ணிக்கலாம். 2013 அப்படிங்கும் போது ஸோ உங்களோட ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் மட்டும்தான் லோன் பண்ண முடியும், அதையும் பார்த்துக்கோங்க. இந்த வண்டியை பற்றி எல்லா டீட்டெயில்ஸ் நான் சொல்லியிருப்பேன். இது விட ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கு அப்படின்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷன்ல இந்த மகிழ் கார்ஸ் அவங்களோட கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பேன். ஸோ அவங்க கடையோட அட்ரஸும் பார்த்தீங்கன்னா கீழே தான் கொடுத்துருப்பேன். அவங்களோட நம்பரை இப்போ நீங்க ஸ்க்ரீன்ல பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஏதாவது டவுட்டா ஏதாவதுனா இந்த வண்டியை பற்றி ஏதாவது டவுட் எனக்கு தெரியணும் அப்படின்னா அவங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க. காலையில 9 மணில இருந்து நைட் 9 மணி வரைக்கும் மட்டும் ஃபோன் பண்ணுங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் 10, 11, 12 மணி வரைக்கும் ஃபோன் பண்றீங்களா? அப்படி பண்ணாதீங்க. காலையில 9 மணில இருந்து சாயங்காலம் 9 மணி வரைக்கும் மட்டும் பார்த்தீங்கன்னா கால் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே டியூன் மக்களே. டாடா பாய்.